Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டுக்கொண்டு இந்த என் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் செய்துட்டேன். என்னோடய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வராக்களுக்கு தெரியும், நான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்து வெற்றிலை தீபமும் போடுறேன் நான். ஸோ வழமை போலவே என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நேற்றே வந்து கொஞ்சம் வேலையில் செய்து வச்சுட்டேன். அதில் வந்து ஹோலும் மொப் பண்ணிட்டு கிச்சனையுமே வந்து நல்லா கழுவி விட்டுட்டேன். இந்த வேலை எல்லாமே நான் நைட் தான் செய்தேன். நான் அதே மாதிரி பூஜை அறைக்குள்ளே இருக்கிற பித்தளை சாமான் எல்லாத்தையுமே எடுத்து எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். நான் வந்து வாஷ் பண்ணுற முறை வந்து ஏற்கனவே சொல்லிக்கிறேன். பீட்டாம்பரி பவுடருக்குள்ளே எலுமிச்சை சாறு விட்டு அதோட வந்து கொஞ்சம் விம் லிக்விடும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அதால் வந்து பித்தளை பொருட்கள் எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துருவேன். விளக்குகள் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி ட்ரை ஆக விட்டுட்டேன். அதுக்கு பிறகு திருநூறு வந்து கொஞ்சம் எடுத்து அதை வந்து ஒரு கொட்டன் துணியில் போட்டு அந்த விளக்குகள் பித்தளை சாமான் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி எடுக்கிற நேரம் அது வந்து பித்தளை சாமான் வந்து நல்லா பளிச்செண்டு வரும். நான் வந்து இப்போ இப்படி தான் செய்கிறது. பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விளக்குகள் எல்லாம் நல்லா பளிச்செண்டு இருக்கும். திருநூறு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்த பிறகு விளக்குகள் எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டேன். ஸோ அதில் வந்து மஞ்சளுக்குள்ள சந்தனமும் ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் ஊற்றி குழைச்சி பித்தளை சாமான் எல்லாத்துக்குமே பொட்டு எல்லாமே வச்சுட்டேன். ஸோ பார்க்கவே இவ்வளோ மங்களகரமாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கு வந்து எனக்குமே ஸ்பெஷல் டே. அதனால் வந்து நான் நைட் வந்து தூங்கவும் இல்லை. பூஜைக்குரிய ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்து கொண்டு இருந்தேன். ஸோ டைமுமே போயிட்டுது. இந்த வேலையில் எல்லாமே செய்து முடிக்க எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மார்னிங் வந்து 2 மணி ஆகிட்டுது. ஸோ அப்படியே ஒவ்வொரு ஒரு வேலையில வந்து செய்து கொண்டிருந்தேன். எனக்கு என்ன ஸ்பெஷல் டேன்னு சொல்லி நீங்கள் வந்து போஸ்ட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரி. அதனால் பூஜை வந்து ஸ்பெஷலாக இருக்கணும்ன்றதுக்காக ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து கொண்டிருந்தேன். 3:45க்கு வீடு வாசல் எல்லாமே கூட்டி விட்டுட்டு நிலைவாசலையுமே கழுவிட்டு நான் போய் முழுகிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகுமே என்னோடய வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுது. தண்ணிக்குள்ளே வந்து மஞ்சள் போட்டுட்டு ஜவ்வாது பவுடரும் போட்டு பன்னீரும் மிக்ஸ் பண்ணி பச்சை கற்பூரமும் போட்டு சுவாமி படங்கள் எல்லாத்தையுமே துடைச்சி எடுத்துட்டேன். என்னோடய ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரியாக இருந்தாலுமே நான் வந்து தனியாக தான் இருக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்கிறார். ஸோ அதனால் வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ண இல்லை. பூஜையோடையே இந்த செலிப்ரேஷன் வந்து போயிட்டுது. ஃபர்ஸ்ட் இயர் வெட்டிங் அனிவர்சரின்றதால ஹஸ்பண்ட் வந்து என்ன கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லி கேட்டிருந்தவர். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு நான் என்ன கேட்டிருப்பேன்னு. நான் வந்து முருகர் சிலை தான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து ஷார்ட் வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து முருகர் சிலை வந்து வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை வந்து என்னோடய வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ ஒரு பக்கம் வந்து என்னோடய வெட்டிங் அனிவர்சரி, அடுத்தது வந்து முருகர் வந்து என்னோடய வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஸோ ரெண்டு ஸ்பெஷல். அதனால் வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக செய்யணும் வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து செய்து கொண்டிருந்தேன். சுவாமி படங்கள் எல்லாமே மஞ்சள் தண்ணியால் துடைச்சி எடுத்த பிறகு நிலைவாசலையுமே வடிவாக துடைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு சுவாமி படங்களுக்கு சந்தனம் பொட்டும் குங்கும பொட்டுமே வச்சுட்டு நான் வந்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு முதலே ஷார்ட் வீடியோ வந்து முருகர்கிட்ட வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே போட்டிருப்பேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து இன்றைக்கு மன நிறைவான ஒரு நாளாக இருந்தது. ஏனென்றால் முருகப்பெருமான் அலங்காரம் வந்து நல்லா இருந்தது. முருகப்பெருமானை பார்க்கவே அவ்வளோ ஒரு வடிவாக இருந்தார். அதுவுமே இன்றைக்கு வந்து முருகருக்கு கோல்டு கலரில் தான் நான் வந்து வஸ்திரம் சாத்தியிருந்தேன். ஸோ அது பார்க்குற நேரம் கோயில்களில் திருவிழாக்கள் டைமில் முருகப்பெருமானை வந்து எப்படி அலங்கரிச்சிருக்கணுமோ அந்த நேரம் எப்படி முருகப்பெருமான் காட்சி தருவாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து என்னோட வீட்டில் வந்து முருகப்பெருமான் காட்சி தந்தவர். இன்றைக்கு வந்து எனக்கு மனநிறைவான ஒரு நாளாக இருந்தது. நான் 2 கிழமை வெற்றிலை தீபம் போட்டிருக்கிற நேரம் சொன்ன நான் வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லி, ஸோ முருகப்பெருமான் சோதிக்கிறாருன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து நான் வந்து சந்தோஷமாக வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே செய்திருக்கிறேன். சாமி படங்களுக்கும் நிலைவாசலுக்கும் பொட்டெல்லாம் வச்ச பிறகு நிலைவாசல் காஞ்சிட்டுது. ஸோ நான் வந்து கோலம் போட வலிக்கிட்டேன். வழமையாக இந்த வீடியோஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாக்களுக்கு கோலம் போடுறதுலேயுமே வித்தியாசம் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து நல்ல நீட்டாக வந்திருந்தது கோலம். அதுக்குமே நான் வந்து ஒரு டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணினேன். அது என்ன டிப்ஸ்ன்னா, கம் வார பாட்டிலுக்குள்ள வந்து கோலப்பொடியை வந்து போட்டுட்டு நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். ஸோ பார்க்கவே வந்து நல்லா நீட்டாக இருந்தது. மா வந்து அங்கேயும் இங்கேயும் சிந்துப்படாமல் அப்படியே நேராக வந்து இருந்துச்சு. பார்க்கவுமே அவ்வளோ மங்களகரமாகவும் இருந்தது. கோலமெல்லாம் போட்டு முடிய பூஜை அறையில் வந்து விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றி திரி எல்லாமே போட்டுட்டேன். அதே மாதிரி பூஜை அறையில் வந்து பூவுமே வச்சுட்டு நிலைவாசலுக்குமே வந்து பூ வச்சுட்டேன்.
பூவெல்லாமே வச்ச முடிய பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றியாச்சு. இன்றைக்கும் நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து 6 மணிக்கு தான் ஏற்றினேன். ஹோரை நட்சத்திரத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யணுமன்றதுக்காக நான் வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து கொண்டிருந்தேன். இருந்தாலுமே டைம் வந்து 6 மணி ஆகிட்டது பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றுறதுக்கு. பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு வந்து தீபமுமே ஏற்றி வச்சுட்டு, அதே மாதிரி பூஜை அறையிலையுமே எல்லா விளக்குகளுமே வந்து ஏற்றி வச்சுட்டேன். வைகாசி உத்தரம் வந்து தான் முருகப்பெருமான் என்ற வீட்டுக்கு வருவார் என்று நான் நினைச்சு கொண்டிருந்தேன். இருந்தாலுமே ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கு கல்யாண நாள் என்றபடியால் வந்து முருகப்பெருமானை வாங்கி தந்துட்டேன். ஸோ நானுமே ஏன் வைகாசி விசாகம் வரைக்கும் வெயிட் பண்ணணும், இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை என்னோட வெட்டிங் டே வேறு. ஸோ முருகப்பெருமானை வந்து அபிஷேகம் செய்திடலாம்னு சொல்லி நானுமே இன்றைக்கு வந்து அவருக்கான பூஜைகள் எல்லாமே செய்துட்டேன். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் முடிய அவருக்குரிய வஸ்திரம் வந்து சாத்திட்டேன். ஸோ அது வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அபிஷேகமும் முருகப்பெருமானுக்குரிய பூஜையுமே வந்து மினி விலோக்கா வந்து போட்டிருக்கிறேன். நேற்று தான் நான் இதெல்லாமே வாங்கியிருந்தேன். முருகப்பெருமான் இந்த வஸ்திரம் மாலை எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அவரோட அலங்காரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ உங்களோட கொமெண்ட்ஸ் வந்து எனக்கு கட்டாயமே தேவை. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொன்றும் சொல்லத்தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. ஸோ நானுமே வந்து பிள்ளைகள் இருந்தாலுமே அதை வந்து திருத்தி கொள்ளுவேன். முருகப்பெருமானுக்கு பொட்டு எல்லாமே வச்ச பிறகு வெத்திலை தீபம் போடுறதுக்கான ஆயத்தம் எல்லாமே செய்ய வலிக்கிட்டேன். ஸோ வெத்திலை வந்து காம்பை வந்து முறித்து அதை வந்து வெத்திலை தீபம் போடுற அந்த விளக்குக்குள்ளேயே போட்டுட்டு, அதே மாதிரி வெத்திலை நுனியில் வந்து பொட்டு சந்தனம் போட்டு குங்குமமுமே வச்சுட்டேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து முருகப்பெருமானுக்கு வெத்திலை தீபம் வந்து பூஜை அறைக்கு பக்கத்தில் ஒரு டேபிள் வந்து போட்டுத்தான் நான் வந்து விளக்கு வைக்கிறேன்னா. ஏனென்றால் பூஜை அறைக்குள்ளே வந்து எங்களுக்கு விளக்கு வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இடம் காணாது. ஸோ ஸ்பேஸ் வந்து சின்ன இருக்கிறபடியால் வெளியே வந்து ஒரு டேபிள் போட்டு அதில் தான் முருகப்பெருமானுக்குரிய எல்லா பூஜையுமே வந்து நான் செய்கிறேன். நான் வெற்றிலைக்கு வந்து பொட்டெல்லாம் வச்ச பிறகு வெற்றிலை தீபம் போடுற விளக்குலையுமே திரியெல்லாம் போட்டு நெய் வந்து ஊற்றிட்டேன். முருகப்பெருமானை கும்பிட வலிக்கிட்ட பிறகு இப்போ வந்து ஒவ்வொரு ஒரு பொருளுமே வந்து பார்த்து பார்த்து வாங்க வலிக்கிட்டேன். கூடுதலாக வந்து முருகப்பெருமானுக்குத்தான் ஒவ்வொரு பொருளுமே வாங்கி கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த விளக்கு எல்லாமே நான் இங்கே தான் வாங்கினேன். இது எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் இந்தியாவில் இருந்து தான் பித்தளை சாமான் எல்லாமே எடுக்கிறவியல். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து வெயிட்டுக்கு தான் காசு. ஸோ வெயிட் பார்த்து அதுக்கான காசு சார்ஜ் வந்து எடுப்பினேன். முருகருமே நான் எங்கே வாங்கினேன், அதுக்கான ப்ரைஸ் என்னன்னு சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோவாக வந்து தாரேன்.
ஸோ இப்படி தான் நான் வந்து முருகருக்கு அலங்காரம் செய்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோட முருகர். இன்னுமே கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன் நான். அதாவது சேவல் கொடி, மற்றது ஓம் என்ற மந்திரம் பதிச்ச ஒரு தகடு மாதிரி அதுவுமே வாங்கியிருந்தேன் நான். இதெல்லாம் நான் வாங்குகிற பிளான்லேயே போக இல்லை. இருந்தாலுமே வேறு திங்ஸ் வாங்குறதுக்காக போன இடத்துல இதை பார்த்ததுமே வாங்கி கொண்டு வந்துட்டேன். பூஜை மணி எல்லாமே நேற்று தான் வாங்கியிருந்தேன் நான். முருகருக்கான பூஜைகள் எல்லாமே முடிச்சிட்டு நிலைவாசலுக்கு வந்து பூஜை வந்து செய்ய வலிக்கிட்டேன். ஸோ தீப ஆராத்தி வந்து நிலைவாசலுக்கு காட்டுறேன். இன்றைக்கு என்னோட வெட்டிங் அனிவர்சரி என்னபடியால் மாமி வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர சொல்லி கால் பண்ணி சொல்லியிருந்தவா. இருந்தாலுமே நான் வந்து முருகப்பெருமானுக்குரிய பூஜைகள் வந்து இந்த கட்டாயம் செய்யணுமன்றதுக்காக போக இல்லை. ஸோ அடுத்தது வந்து வைகாசி விசாகம் வருகுது. அதுக்கு இடைக்குள்ளே தான் மாமி வீட்டை போயிட்டு வரணும். முதலாவது அனிவர்சரி என்னபடியால் மாமி வீட்டை செலிப்ரேட் பண்ணணுமன்றது மாமியாக்கள்ட விருப்பம். ஆனால் எனக்கு வந்து இந்த அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏனென்றால் அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணுறேன்னா ஹஸ்பண்ட் வந்து இங்கே இருந்திருக்கணும், இல்லைன்னா நான் ஹஸ்பண்டோட இருந்திருக்கணும். நாங்கள் வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறபடியால் வந்து எப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்றோமோ அன்றைக்கு வந்து இந்த அனிவர்சரியை வந்து செலிப்ரேட் பண்ணலாம் வந்து இருக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் வந்து நான் அவர்கிட்ட போகணுமன்றதுக்காக முருகப்பெருமான்கிட்டையுமே கும்பிட்டாச்சு நல்லா. நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே தீப ஆராத்தி காட்டுறேன். பர்த்டே அனிவர்சரின்னு சொல்லி சொன்னால் யார் ஃபஸ்ட்டாக விஷ் பண்ணிக்கணும், எவ்வளோ பேர் விஷ் பண்ணினோம்னு சொல்லி பார்த்தாலே எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஸோ இன்றைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் எடுத்து விஷ் பண்ணிட்டேன். அதே மாதிரி மாமியாக்களுமே கால் பண்ணி விஷ் பண்ணிட்டுனேன்.
நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே தீபாராத்தி காட்டினேன். அதுக்கு பிறகு ஊதுபத்தி காட்டுற நிலைவாசலுக்கு. இன்றைக்கு வந்து டோட்டலாகவே வந்து என்னோடய பூஜை வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. கோலமே அவ்வளோ ஒரு வடிவாக இருந்தது. அந்த கம் போட்டலில் வந்து மாவை போட்டு கோலம் போடுற நேரம் வந்து டைமுமே வந்து மிச்சமாகுது. ஸோ நான் வந்து கையால் வந்து எடுத்து போடுற நேரம் நிறைய டைம் வந்து எடுக்கும். இன்றைக்கு வந்து நான் குயிக்காகவே கோலம் போட்டேன். ஆனால் கலர் பொடி போடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குது. ஸோ அதுக்குமே வந்து சில டிப்ஸுகள் வந்து இருக்குது. ஸோ நான் அதையுமே வந்து யூஸ் பண்ண போகிறேன் இனி. சில சில விஷயங்களுமே நானுமே யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து தான் கற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுமே வந்து சில சில டிப்ஸுகள் வந்து சொல்லுவினம், இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து புதுசு தானே, பிரம்ம முகூர்த்த பூஜை இந்த யூடியூப் எல்லாமே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவங்க டிப்ஸுகள் எல்லாமே கேட்டு தான் நான் வந்து இப்போ வந்து பூஜைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஊதுபத்தி காட்டி முடிய சாம்பிராணி காட்டுற நிலைவாசலுக்கு. ஸோ கட்டாயம் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வீட்டுக்கு வந்து காட்டுறது வந்து நல்லது. அதுவுமே வெள்ளி செவ்வாயில் வந்து கட்டாயம் ஊதுபத்தி சாம்பிராணி போடணும். நான் வந்து கப் சாம்பிராணி தான் காட்டுறேன். கப் சாம்பிராணியை விட பால் சாம்பிராணி போடுறது தான் இன்னுமே சிறந்தது. நான் ஒரு ஆளே வந்து எல்லா வேலையுமே செய்கிறபடியால் தான் எனக்கு வந்து டைம் கொஞ்சம் காணாமல் இருந்தது. கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருந்தது. பூஜையுமே நானே செய்து வீடியோவும் நானே தான் எடுக்கிறது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு. அதனால தான் எனக்கு வந்து பூஜை வந்து செய்து முடிக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்றைக்கு வந்து பூஜை வந்து செய்து முடிக்க 7:45 ஆகிட்டுது. 7:45 ஆனாலுமே ஒரு மன நிறைவான பூஜையாக இருந்தது. நான் வந்து ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து நிதானமாக பொறுமையாக வந்து அவசரம் இல்லாமல் செய்து கொண்டிருந்தேன். நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்ட முடிய பூஜை அறைக்குமே சாம்பிராணி காட்டுறேன். என்னோடய பூஜைகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் நான் வந்து இதில் என்ன பிழை செய்கிறேன், எது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களுக்குமே தெரியும். உங்களோட ஒவ்வொருத்தட்ட சப்போர்ட்டுமே எனக்கு தேவை. வீடியோ பார்க்குறார்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து தொடர்ந்து வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
நானுமே டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வீடியோஸ் போட்டு கொண்டு தான் இருந்தேன் நான். ஆனால் லாங் வீடியோஸ் வந்து 1000 வியூஸ் தாண்டி போகுதில்லை. ஷார்ட் வீடியோ வந்து கொஞ்சம் போகுது. ஆனாலுமே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வரையினம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து நிறைய பேர் வீடியோஸ் பார்க்கணும். லாங் வீடியோஸுமே 1000 பேருக்கிட்ட பார்க்கணும். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்கணும். அதனால தான் இப்போல்லாம் லாங் வீடியோஸ் வந்து போடுறத குறைச்சிருக்கிறேன். நான் வந்து பூஜை வீடியோஸ் மட்டும்தான் போடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து டெய்லி பூஜை வீடியோஸ் போட போர் அடிக்கணுன்றதுக்காகத்தான் சில டைம் வந்து நான் பூஜை வீடியோஸை வந்து லாங் வீடியோவாக போட ஸ்கிப் பண்ணிடுறது. ஷார்ட் வீடியோஸுமே வந்து வியூஸ் போகுது. இருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கட்டாயம் தேவை. நான் திருப்பி திருப்பி வந்து உங்களுக்கு அதே மெசேஜை தான் சொல்கிறேன். சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். அதே மாதிரி பூஜை அறையிலையுமே கற்பூர ஆராத்தி காட்டேன். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய பூஜை வந்து இருந்தது. நான் வந்து வீட்டில் பூஜை எல்லாமே செய்து முடிச்சிட்டு பக்கத்தில் வந்து கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டேன். பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரம் தான், டவுனுக்குள்ளே இருக்குது. சஸ்விதா வந்து நேசரியில் இறக்கிட்டு நானுமே அப்படியே கோயிலில் முருகன் கோயிலுக்கு போய் கந்த சஷ்டி கவசமே இன்றைக்கு வந்து படிச்சிருந்தேன். ஸோ நான் வந்து இனி செவ்வாய்க்கிழமையில கோயிலுக்கு போயிட்டு கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல் எல்லாம் படிக்கலாமென்று இருக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீட்லேயுமே நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டு பூஜை செய்து முடிய வேல்மாறல் கந்த சஷ்டி எல்லாமே படிக்கலாமென்று இருக்கிறேன். அடுத்தது வந்து வைகாசி விசாகம் வருகுது. ஸோ வைகாசி விசாகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம் என்னோடய வைகாசி விசாக பூஜை வந்து எப்படி இருக்க போகுதுன்னு நானுமே வெயிட் பண்ணுறேன். திங்கட்கிழமை வந்து வருகுது வைகாசி விசாகம். எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது நான் இந்த பூஜை வந்து எப்படி செய்ய போகிறேன்னு. நிலைவாசலுக்கும் பூஜை அறைக்குமே கற்பூர ஆராத்தி காட்டின பிறகு பிரம்ம முகூர்த்த தீபத்தாலையுமே வந்து ஆராத்தி எடுத்துட்டேன். ஸோ நான் நிலைவாசலுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த தீபத்தால் ஆராத்தி எடுக்கல. ஏனென்னா வெளியே கொண்டு போகவே காற்றுக்கு வந்து தீபம் எல்லாமே அணைய வலிக்கிட்டது. ஸோ அதனால் சுவாமி படங்களுக்கு மட்டுமே ஆராத்தி எடுத்துட்டேன். ஸோ இதுதான் டவுனுக்கு இருக்கிற முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு தான் நான் இன்றைக்கு போயிருந்தேன். நான் இது வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில் வவுனியாவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வெட்டிங் அனிவர்சரிக்கு நீங்களுமே வந்து எனக்கு ப்ளஸ் பண்ணணும். உங்களோட ஆசீர்வாதமுமே எனக்கு வந்து வேணும். ஸோ நான் எடுக்கிற எல்லா முயற்சிகள்லையுமே எனக்கு வந்து வெற்றி கிடைக்கணும்னு நீங்களுமே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. கோயிலில் அர்ச்சதையுமே செய்துட்டு வீட்டில் கொண்டு வந்து அர்ச்சதையும் வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய வீடியோக்கான பதிவு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.